ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் TNPSC group four எக்ஸாமுக்கு எப்படி apply பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நேற்றையே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓடிஆர் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக நீங்கள் TNPSCக்கு apply பண்ணுறீங்கன்னா அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து தான் குரூப் ஃபோர் எக்ஸாமும் மற்ற எக்ஸாமும் TNPSCயில் apply பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் டேரெக்டாக அந்த குரூப் ஃபோரோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த குரூப் ஃபோருக்கு apply பண்ணுறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் மட்டும்தான் தேவைப்படும். அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கேபிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பேக்ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டு அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ப்ளூ கொடுத்து கூட அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் அப்லோட் பண்ணுற டைம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கொடுத்து தான் நான்லாம் அப்லோட் பண்ணேன். அப்போல்லாம் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போவும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்றனால ஒயிட்டே கொடுத்துக்கோங்க. எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருக்கும். சிக்னேச்சர் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மெட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மலான குரூப் ஃபோர் எக்ஸாம் போஸ்டிங்க்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்காது. மற்றபடி உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சர்டிஃபிகேட்டையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா டென்த்து, டுவெல்த்து, அதுக்கப்புறம் உங்களோட டிகிரி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரியோட அந்த சர்டிஃபிகேட் நம்பர்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபைனல் மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்காது. மற்றபடி யார் யாருக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு போஸ்டிங்க்கும் சேர்த்து அப்லோட் பண்ணுறோம். அதாவது இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வர ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் போஸ்ட்டுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் apply பண்ணுறீங்க அப்படின்லாம் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, சிஓஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதோட சர்டிஃபிகேட்டை ஃபைனலாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஜென்ரலாக அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி குரூப் ஃபோரோட போஸ்டிங் மட்டும் அப்லோட் பண்ணுறீங்கனாக்கா வேறு எந்த டாக்குமெண்ட்டுமே கேட்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலான அந்த குரூப் ஃபோர் போஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கும் சேர்த்தே apply பண்ணிடலாம். வேறு எந்த இப்போ டீட்டெயிலும் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்குற மாதிரி இருக்காது. அந்த டாக்குமெண்ட் மட்டும் ஒன்று ரெண்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC group four and விஓக்கான ஆன்லைன் பேட்சுக்கான அட்மிஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. பத்தாம் தேதி முன்னாடி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா தான் சொல்லியிருக்கோம். இந்த பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் சீரிஸ், ஸ்டடி மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் வீடியோஸ், அந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் pdf அப்படின்னு சொல்லி எல்லா மெட்டீரியல் அண்ட் கிளாஸஸுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட டெலிகிராம் நம்பருமே இந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. இந்த கிளாஸ் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருவோம். இப்போ இந்த குரூப் ஃபோருக்கு எப்படி apply பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் வந்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல apply online அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த apply ஆன்லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி TNPSCயோட இன்னொரு பேஜுக்கு போவீங்க. அதில் இங்கே விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி உங்களோட டேஷ்போர்டு பேஜுக்கு போவீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்ட் பேஜ் வரும். அதில் வந்து குரூப் ஃபோர் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த இடத்துல அப்ளை now அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த அப்ளை நவ்வை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட பயனாளர் குறியீடு, கடவுச்சொல் கேட்கும். அதாவது லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. சப்போஸ் லாஸ்ட் டைம் பண்ணியிருந்து இப்போ மறந்துருந்தீங்கனாக்கா அதெல்லாம் எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அதை பார்த்து உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ணிக்கோங்க. அந்த கேப்சர் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை கூட்டி இதில் போட்டுட்டு சமர்ப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கனாக்கா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் போர்டுக்கு போயிடும். அதாவது இதான் பார்த்தீங்கன்னா my application அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னென்ன எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட டீட்டெயில் எல்லாமே காட்டும். இந்த இடத்துல கிளிக் here to apply அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுற மாதிரியான ஆப்ஷனுக்கு போயிடும். இப்போதைக்கு குரூப் ஃபோரோட அப்ளிகேஷன் மட்டும்தான் TNPSCயில் ஓப்பனில் இருக்குது. அதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கேட்கும். அதாவது for the post of forest guard and forest watchers only, அப்படின்னா for the post of other than forest guard forest watchers for all post அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன் காட்டும். அதாவது நீங்கள் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வர போஸ்டிங்க்கு மட்டும் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அந்த போஸ்டிங் இல்லாமல் மற்ற குரூப் ஃபோரோட போஸ்டிங் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுறீங்கன்னா ரெண்டாவது சாய்ஸு. ரெண்டுமே சேர்த்து அப்ளை பண்ணுறீங்க, எல்லாமே வேணும். ஏன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் குவாலிஃபிகேஷன் ஈக்குவலாக இருக்கணும். இப்போ ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டுவெல்த்தில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கணும். அதாவது ஹைட்டு அந்த மெஷர்மெண்ட்லாம் இருக்கும். ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. ரன்னிங் இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டருன்ற மாதிரி ரன்னிங்லாம் வைப்பாங்க, நடந்து போகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கெலாம் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் கொடுங்க. அப்படி இல்லைனா for the post other than forest guard or forest watchers அப்படின்றத மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வேணும்னா ஃபார் the all post அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இதில் கூட நிறைய பேர் டவுட் இருக்குன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட்லாம் சென்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபாரஸ்ட் கார்டு போஸ்டிங் இல்லாமல் மற்ற போஸ்டிங் தான் அப்ளை பண்ணுவாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் here to apply அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணுற பேஜ் காட்டும். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டீட்டெயில் கிட்ட பத்து டீட்டெயில் கிட்ட கேட்குது பத்து டீட்டெயில் கிட்ட கேட்குது. இந்த பத்து டீட்டெயிலுமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே எல்லா டீட்டெயிலுமே மேக்ஸிமம் கொடுத்துருப்பீங்க. அந்த டீட்டெயிலே இதில் வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்யூமெண்ட் டீட்டெயிலை என்ன பதவிக்கு ஃபில் பண்ண போகிறீங்க, அந்த நோட்டிஃபிகேஷன், அந்த நோட்டிஃபிகேஷனை படிக்கிறத பற்றி தான் காட்டும். இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்கேன் குரூப் ஃபோர் பற்றி. அதை பார்க்காதவங்க இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷனில் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இடத்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்டு கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவீங்க. அடுத்த ஸ்டெப்பில் உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் தான் கேட்கும். ஃபோட்டோ வந்து நிறைய பேர் என்ன டவுட்னாக்கா ஏற்கனவே எடுத்திருப்பாங்க, அந்த ஃபோட்டோவை இப்போ அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த டேட்டை தான் கரெக்டாக போடணுமா அப்படிலாம் கேட்குறாங்க. நீங்கள் பழைய ஃபோட்டோ கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ் மாறாத மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கணக்கு தான் கேட்பாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோலாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக உங்கள் ஃபேஸ் மாறாத மாதிரி இருக்கிற மாதிரியான ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. அந்த ஃபோட்டோக்கு கீழே வந்து உங்களோட நேம், சிக்னேச்சர், அந்த டேட்டு போட்டிருக்கணும். உங்களோட நேமும் டேட்டும் போட்டிருக்கணும்.
ஓப்பனிங்கில் ஒரு இமேஜ் TNPSC இமேஜ் காட்டியிருப்பேன், அந்த மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு எந்த டேட்டில் அந்த ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அந்த டேட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோக்கு கீழேயும் அந்த டேட்டு கொடுத்துருக்கணும், இந்த இடத்துலையும் அந்த டேட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த இடத்துல சேவ் ஃபோட்டோன்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் அதே மாதிரியே சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சேவ் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி signature uploaded successfully, photo uploaded successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். இதோ இந்த மாதிரி தான் டேட்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்பு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டிங்கனாக்கா அடுத்த ஸ்டெப் போயிடும். அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் உங்களோட ஆல்ரெடி அப்ளை பண்ண அந்த ஓடிஆர் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். ஓடிஆர் டீட்டெயிலில் உங்களோட பெயர், பிறந்த தேதி, என்ன ஜெண்டர், வகுப்பு, உங்களோட ஃபோன் நம்பர், அந்த மின்னஞ்சல் முகவரி எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. சப்போஸ் இதில் சேஞ்ச் பண்ணுறீங்கனாக்கா ஓடிஆர்லேயும் சேஞ்ச் பண்ணணும். இந்த இடத்துல எடிட் இன் ஓடிஆர்னு இருக்கும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட அப்ளை பண்ணவங்களா இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ், அந்த டெம்பரரி அட்ரஸ் எல்லாமே காட்டும். இது எல்லாமே நீங்கள் ஓடிஆரில் கொடுத்ததை அப்படியே ஸ்க்ரீனில் காட்டும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஓடிஆரில் சேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து அப்ளை பண்ணணும். ஓடிஆரில் தான் சேஞ்ச் பண்ணணும். சப்போஸ் அதே டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னா இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிசேபிள் கேண்டிடேட்டாக எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்கும். நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆம்னு கொடுத்தீங்கன்னாக்கா என்ன டிசேபிலிட்டி கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம் கொடுக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேன்னாலும் அதே மாதிரி எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னாக்கா என்ன மாதிரி ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னு கொடுத்தா அந்த டீட்டெயில் எல்லாமே கேட்க மாட்டாங்க. இந்த இடத்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட வேண்டியதான். அடுத்த ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஆல்ரெடி அரசு பணியாளரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம் இல்லையான்னு சொல்லுங்க. இல்லை அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்கனாக்கா என்ன டீட்டெயில், அதாவது இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க, ஸ்டூடெண்ட்டா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டா இல்லை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதை செலக்ட் பண்ணணும். அரசு பணியாளர்னு சொன்னீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்து இடையில நின்றுட்டிங்களா, எது வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது காரணத்துக்காக அவங்களே உங்களை அந்த பணியாளர் தேர்வுலேருந்து இதுக்கு முன்னாடி விலக்கியிருக்காங்களா, தடை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் இல்லை அப்படின்றதான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் வழக்கு உங்கள் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த இடத்துலையும் இல்லை அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட உடல் தகுதி பெற்றிருக்கீங்களான்னு கேட்பாங்க. இந்த இடத்துல ஆம்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு செ செலக்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி ஸ்க்ரீனில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பார்வை திறன் கரெக்டாக இருக்கா, இந்த போஸ்டிங் ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த இடத்துலையும் ஆம் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுத்துலேயும் இல்லைன்னு செலக்ட் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உயிருடன் இருக்கும் துணைவியை கொண்டுள்ளீர்களா, ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படின்னு சொல்லி, அதாவது ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம் பண்ணிங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. அதனால் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கல்யாணம் மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா. இல்லைனாலும் ஓகே, அன்மேரிட்னாலும் இல்லைன்னு கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி தான் நீங்கள் பணி நிலையில் வந்து செல்ஃப் எம்ப்ளாயா, அன்எம்ப்ளாயா, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த இடையில கவர்மெண்ட்லேருந்து நின்றுட்டீங்க அப்படின்னாக்கா எப்போ நின்னீங்க அப்படின்னு சொல்லி, எந்த பதவியில் எப்போ சேர்ந்தீங்க, எப்போ நின்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரீசன் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து அந்த ஏற்கனவே உங்களை தடை பண்ணியிருந்தாங்கனாக்கா எதனால் தடை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். எஃப்ஐஆர் உங்கள் மேலே ஏதாவது இருந்ததுன்னா அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பார்வைத்திறன், அது மட்டும் இல்லாமல் உடல் தகுதிக்கு இல்லைன்னு கொடுத்தீங்கனாக்கா இந்த மாதிரி மன்னிக்கவும் நீங்கள் தகுதியற்றவர்னு வந்துடும். ஆம்னு அந்த ரெண்டு இடத்துலையும் கொடுக்கணும். அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் பண்ணிங்கனாக்கா எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டும். அதனால் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் அந்த போஸ்ட் ஆப்ஷன் கேட்கும். மறுபடியும் அதாவது அந்த ஃபாரஸ்ட் கார்டு, அந்த ஃபாரஸ்ட் வாட்சர் ஒன்லியா இல்லை அதர் தென் ஃபாரஸ்ட் கார்டா எல்லா போஸ்டிங்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஃபஸ்ட்டு என்ன செலக்ட் பண்ணிங்களோ அதையே இங்கேயும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் கொடுத்தீங்கனாக்கா உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு உங்களோட எஸ்எஸ்எல்சி டீட்டெயில் எப்போ நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி உங்களோட டென்த்து மார்க் ஷீட்லேயே ஒரு டேட்டு போட்டிருப்பாங்க, அந்த டேட்டே போட்டுக்கோங்க. சப்போஸ் அந்த டேட்டில் குழப்படியாக இருந்ததுனாக்கா ஏப்ரல் முப்பதாம் தேதி அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் எந்த வருஷத்தில் முடிச்சிங்களோ அதை போட்டுக்கோங்க. இந்த இடத்துல சான்றிதழ் எண் டென்த்துக்கு மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும், ஏன்னா நீங்கள் ஓடிஆரில் கொடுத்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் தமிழ் சப்ஜெக்ட் ஒன்று இருக்குன்றனால இந்த இடத்துல ஆம் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டுவெல்த்து அப்படி இல்லைனாக்கா டூ இயர்ஸ் டிப்ளமோ அப்படின்ற மாதிரி வரும். டிப்ளமோ அந்த மாதிரி முடிச்சிருந்தீங்கனாக்கா முடித்த டேட்டு என்ன படிப்பு, டுவெல்த்தா இல்லைனாக்கா அந்த டிப்ளமோவா அந்த மாதிரி கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த கல்வி குழுமம், ஸ்டேட் போர்டா இல்லை டிப்ளமோலாம் முடிச்சிருந்தீங்கனாக்கா அது ஏதாவது யூனிவர்சிட்டி கீழே வந்ததுன்னா அந்த மாதிரி. அடுத்து சான்றிதழ் எண், அந்த twelfth mark sheet, diploma mark sheet, final mark ஷீட்டோட அந்த சான்றிதழ் எண் போட்டுக்கோங்க. தமிழ் ஒரு சப்ஜெக்டாக இருந்ததுன்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டுவெல்த் வரைக்கும் படிக்கிறீங்கனாலும் தமிழ் டுவெல்த் வரைக்கும் வரும் நம்ம தமிழ்நாட்டில், அதனால் ஆம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா certificate in telephone operation qualification கேட்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதுக்காக நீங்கள் அந்த படிச்சிருந்தீங்கன்னா டெலிஃபோன் ஆப்ரேஷன் படிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் டீட்டெயில் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோட டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. பிஜி டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில். யூஜி டிகிரி மேக்ஸிமம் நிறைய பேர் முடிச்சிருப்பாங்க, அதனால் யூஜி டிகிரி நீங்கள் எப்போ முடிச்சிங்க, எந்த பட்டம், பிஏ பிஎஸ்சியா அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டி கீழே முடிச்சிங்க, உங்களோட அந்த ஃபைனல் மார்க் ஷீட்டில் இருக்கிற சான்றிதழ் எண் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா டிகிரி டிசியில் இருக்கிற சான்றிதழ் எண் கூட கொடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கணும். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழை ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் தமிழ் வராது, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு சொல்லி தமிழ் தனியாக வராது. நீங்கள் தமிழ் மீடியம் படித்து உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் தமிழ் வந்துருந்ததுன்னா ஆம் கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை பற்றின டீட்டெயில் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா கொடுங்க. பிஜி டிகிரி, ஐபிஜி டிகிரி, அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஃபில் முடிச்சிருக்கீங்களா, பிஹெச்டி முடிச்சிருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கேட்கும். முடிச்சிருந்தீங்கன்னா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்ல. அடுத்து கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷன், அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எஸ்ஆ நோவான்னு கேட்கும். எஸ் மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை நோ கொடுத்தாலும் ஓகே. ஏன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் முடிச்சிருக்க மாட்டாங்க. இல்லை அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா ஃபைனலாக அதோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் அதை பார்த்துக்கோங்க. அடுத்து சிஓஏ முடிச்சிருக்கீங்களா, கம்ப்யூட்டர் ஆஃப் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஆம்னா ஆம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்ற போஸ்டிங்கே நிறையா இருக்கதா செய்து குரூப் ஃபோரோட மற்ற போஸ்டிங் எல்லாமே இல்லைன்னு கொடுத்தாலே எலிஜிபிள் தான். ஆம்னு கொடுத்தீங்கன்னா ஒரு முப்பது போஸ்டிங் முப்பத்தஞ்சு போஸ்டிங் மட்டும் தான் எலிஜிபிள். அந்த இல்லைன்ற போஸ்டிங் இல்லாமல் ஒரு முப்பத்தஞ்சு போஸ்டிங் எலிஜிபிள் இருந்தாக்கா கொடுங்க. நீங்கள் சிஓஏ முடிச்சிருந்தீங்கனாக்கா ஆம்னு கொடுத்து அதோட டீட்டெயில் கொடுங்க. அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், டைப் ரைட்டிங்கு அந்த ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி லோவரா ஹையரா அப்படின்ற மாதிரியான டீட்டெயிலாம் கேட்பாங்க. அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கொடுத்துக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேருந்து விலக்கு வேணுமா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்காது, இங்கிலீஷ் பேப்பர் வைப்பாங்க, அது தேவையா அப்படின்னு சொல்லி அதோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வார் சர்வீஸ், அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்லேருந்து ஒரு நைன் மந்த் அந்த ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க வார் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி, அது முடிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு இந்த இடத்த சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கனாக்கா இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப் போயிடும். இந்த மாதிரி தான் அந்த டுவெல்த்து டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் எஸ் கொடுத்தீங்கன்னா ஃபைனலாக சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் ஆஃப் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருந்தாலும் அதே மாதிரி நீங்கள் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கீங்களா, சப்போஸ் அந்த கோர்ஸ் முடிக்காமல் நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக டிப்ளமோவோ டிகிரி முடித்தாலும் அதுக்கு ஈக்குவல் தான் அப்படியான்னு சொல்லி அதையும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா இந்தந்த போஸ்ட்டுக்கு மட்டும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி வரும். சப்போஸ் நீங்கள் சிஓஏ கொடுக்கலைனாக்கா இந்தந்த போஸ்ட்டுக்கெலாம் எலிஜிபிள் இல்லைன்னு காட்டும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரூப் ஃபோரோட எல்லா போஸ்டிங்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிஓஏ தேவையில்லை. அதே மாதிரி டைப் ரைட்டிங்கில் லோவரா சீனியரா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணும். அந்த வார் சர்வீஸ் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அதை பற்றியும் கேட்டிருக்காங்க. இல்லைன்னே கொடுத்துட்டு இந்த இடத்துல சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டா பிஎஸ்டிஎம் பற்றி கேட்பாங்க. அந்த பிஎஸ்டிஎம் கூட இடஒதுக்கீடு தேவையா, ஒரு இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுப்பாங்க, அது தேவையான்னு கேட்பாங்க. உங்ககிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனாக்கா இல்லைன்னு கொடுத்தலாம். எஸ் கொடுத்தீங்கன்னாக்கா டென்த் வரைக்கும் முடிச்சிங்களா, டுவெல்த்து வரைக்கும் முடிச்சிங்களா, டிகிரி வரைக்கும் முடிச்சிங்களான்னு கேட்பாங்க. எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க, எது வரைக்கும் உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இருக்குன்னு பார்த்து அது வரைக்கும் கொடுக்கலாம். டென்த்து வரைக்கும் கொடுத்தா கூட போதும் தான். நிறைய போஸ்டிங் எல்லாமே டென்த்து தான். டுவெல்த்தில் சில போஸ்டிங் வரும், டிகிரி வரைக்கும் சில போஸ்டிங் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்கும் பிஎஸ்டிஎம் இருந்தாலே குரூப் ஃபோரில் நிறைய போஸ்டிங், கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் போஸ்டிங் டென்த்து வரைக்குமே போதும். கொடுத்துட்டு ஃபில் சர்டிஃபிகேட் டீட்டெயில்னு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிஎஸ்டிஎம் பற்றின டீட்டெயில் எல்லாமே கேட்கும். ஃபஸ்ட்டு ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைன்னு ஸ்கூல் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் எத்தனை ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரம் டூன்னு கொடுத்துருப்பாங்க. ஒன்றாவதுலேருந்து எது வரைக்கும், எந்த மோடில் படிச்சீங்க, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம், மீடியம் தமிழ் மீடியமாக என்ன, அந்த சர்டிஃபிகேட் யார் கொடுத்தா, ஹெட் மாஸ்டரா அப்படின்னு சொல்லி அதை பற்றின டீட்டெயில், சர்டிஃபிகேட் எந்த டேட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த உங்களோட ஸ்கூல், அந்த ஸ்கூல் நேமு இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். நீங்கள் சப்போஸ் ஒன்றாவதுலேருந்து ஒரு நாலாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அஞ்சாவதுலேருந்து ஏழாவது வரைக்கும் படிக்கிறீங்கனாக்கா இந்த பக்கத்தில் ஆட் மோர் டேட்டான்னு இருக்கும். அந்த ஆட் மோர் டேட்டாவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு ரோ ஓப்பன் ஆகும். அதில் இங்கே ஒன்றாவதுலேருந்து நாலாவது வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அஞ்சாவதுலேருந்து ஆறாவது வரைக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும்னு இன்னொரு ஆட் மோர் டேட்டா கொடுத்து அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே யார்கிட்ட வாங்குனீங்க, எந்த டேட்டில் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸ்கூல் நேம் எல்லாமே கொடுக்கணும். அடுத்து அதே மாதிரி பதினொன்றாவது பன்னெண்டாவது சிலர் வந்து ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, ஒரே சர்டிஃபிகேட்டாக கூட வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைன்னு அந்த ஒன்றுலேருந்து பத்துன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இஷ்யூயிங் அத்தாரிட்டி அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் டேட்டை கொடுத்துட்டு இந்த டுவெல்த்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பதினொன்று பன்னெண்டுன்னு செலக்ட் பண்ணிட்டு அதே இஷ்யூயிங் அத்தாரிட்டி அதே பிஎஸ்டிஎம் டேட்டை கொடுத்தாலே போதும். நிறைய பேர் ஒரே சர்டிஃபிகேட்டாக கூட வாங்குவாங்க, சில ரெண்டு மூணு சர்டிஃபிகேட்டாக வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பம்லாம் கேட்டிருக்காங்க. இப்படி இருந்தாக்கா இந்த மாதிரி தான் apply பண்ணுவோம். ஒரே சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மொத்தமாக வாங்கினாக்கா நமக்கு வேலை மிச்சம் தான். அடுத்து சப்போஸ் நீங்கள் டிகிரி கொடுத்தீங்கன்னாக்கா யூஜி டிகிரியோட அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பிஎஸ்டிஎம் பற்றின டீட்டெயில் கேட்கும். எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபஸ்ட் இயர்லேருந்து அந்த மாதிரி தேர்ட் இயர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த வருஷத்தில் படிச்சிங்க, அதுக்கப்புறம் யார் கொடுத்தா அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கனாக்கா எக்ஸாம் சென்டர் எங்கே வேணும்னு கேட்பாங்க. ரெண்டு சென்டர் சூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த சென்டர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் மேக்ஸிமம் எக்ஸாம் இருக்கும். மேக்ஸிமம் சொந்த டிஸ்ட்ரிக் தான் பார்ப்பாங்க. சிலர் ஒர்க் பண்ணுறாங்கனாக்கா அங்கேயே எக்ஸாம் எழுதலான்னு பார்ப்பாங்க. எங்கே ஃபஸ்ட்டு வேணுமோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் எந்த தாலுக்காவில் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அந்த தாலுக்காவை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஆப்ஷன் வந்து பக்கத்து டிஸ்ட்ரிக் வேணால் போட்டுக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் செகண்ட் டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே மொதல் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்டேட்டஸ் காட்டுவாங்க. உங்களுக்கு அந்த ஃபீஸ் கன்செஷனுக்கான எலிஜிபிள், அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்குனாக்கா ஃபீஸே கிடையாது எப்பவுமே. எம்பிசி பிசி கேண்டிடேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு தடவை ஃப்ரீ சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த மூணு தடவை ஃப்ரீ சான்ஸ் உங்களுக்கு இருந்ததுனாக்கா எலிஜிபிள்னாக்கா ஃபீஸ் கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லி வந்துடும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபீஸ் கன்செஷன்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபீஸ் பே பண்ணணும், நீங்கள் ஆல்ரெடி அந்த கட்டண சலுகையெல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி வந்துடும். அதனால் ஃபீஸ் பே பண்ணணும் வந்துடும். அதை பார்த்துட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கனாக்கா இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜ் போகும். நார்மலாக இந்த மாதிரி குரூப் ஃபோர் போஸ்டிங் மட்டும் apply பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல எந்த டீட்டெயிலுமே கேட்காது. The page is not applicable for you அப்படின்னு சொல்லி வந்துடும். நீங்கள் எந்த சர்டிஃபிகேட்டுமே அப்லோட் பண்ண தேவையில்ல. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தலாம். சப்போஸ் அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, மற்ற எக்ஸ்ட்ரா டீட்டெயிலாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த டீட்டெயிலுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அப்ளிகேஷனை ஒரு தடவை ப்ரிவியூ பண்ணி காட்டும். உங்களோட டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கடைசியாக ஒரு பதினாறு செக் பாக்ஸ் காட்டியிருப்பாங்க. அந்த பதினாறு செக் பாக்ஸுமே டிக் பண்ணிடுங்க. எல்லாமே டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேணா ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே கண்டிப்பாக டிக் பண்ணணும். கடைசியாக I agree the above அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த இடத்துல பச்சை கலரில் இருக்கிற I agree to finally submit my online application கொடுத்துட்டிங்கனாக்கா மறுபடியும் இன்னொரு தடவை ப்ரிவியூ காட்டும். அந்த ப்ரிவியூ நல்லா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஐ கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த பச்சை கலரை டிக் பண்ணிட்டீங்கனாக்கா அப்ளிகேஷன் ஓவர். அதுக்கப்புறம் பேமெண்ட்டுக்கு போயிடும். பேமெண்ட் நீங்கள் உடனே பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை அதுக்கப்புறம் மறுபடியும் லாகின் பண்ணி கூட பண்ணலாம். நிறைய பேருக்கு பேமெண்ட்லேயும் பிரச்சனை இருக்குன்றாங்க. சப்போஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு பிரச்சனை ஆனிச்சுன்னா இந்த இடத்துக்கு வந்து ரிஃப்ரெஷ் ப்ரீவியஸ் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணியிருந்தீங்கன்னா ரிஃப்ரெஷ் ஆகி ஓகே ஆயிரும். அப்படி இல்லை முதல்ல தான் பண்ணுறீங்கனாக்கா ஃபஸ்ட்லேருந்து பண்ணணும். இந்த இடத்துல எஸ்பிஐயா இல்லை பேமெண்ட் கேட்வேயான்னு செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பேமெண்ட் டைப்புன்றதில் ஆன்லைன் அப்படின்றது தான் செலக்ட் பண்ணணும். ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. ரூபே கார்டு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா ரூபே, விசா, மாஸ்டர் கார்டு அப்படின்லாம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரூபேங்கிறது நம்ம இந்தியன் ஏடிஎம் கார்டு, அதையும் யூஸ் பண்ணலாம். விசா அந்த மாஸ்டர் கார்டெலாம் இதில் அக்செப்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வருது. அதனால தான் நிறைய பேருக்கு பேமெண்ட்டில் ப்ராப்ளம் ஆகுது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி தெரியலங்கிறாங்க. அப்படின்னா எஸ்பிஐயோட நெட் பேங்கிங் யூஸ் பண்ணலாம், இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நூறுரூவா தான் பேமெண்ட் இருக்கும் நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு ஃபீஸே இருக்காது. இந்த மாதிரி எஸ்பிஐயா பேமெண்ட் கேட்வேயான்னு செலக்ட் பண்ணிட்டு ஆன்லைன் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல டெபிட் கார்டா கிரெடிட் கார்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ப்ரோசீட் டு பே அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா மறுபடியும் அந்த பேமெண்ட் டீட்டெயில் எல்லாமே காட்டும். மறுபடியும் pay now and submit application அப்படின்றத கொடுத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸாக காட்டிட்டு இந்த இடத்துல கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த பேமெண்ட் டீட்டெயில் காட்டுற பேஜுக்கு போயிடும். உங்களோட ஏடிஎம் கார்டு நம்பர், அந்த சிவி நம்பர், அது எல்லாத்தையுமே சிவிசி நம்பர்லாம் கொடுத்துட்டு அதை ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிரும். பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிட்டுனா இந்த மாதிரி தான் your application is submitted successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். பேமெண்ட் உங்களுக்கு இல்லைனாக்கா அடுத்த ஸ்டெப்லேயும் your application is submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். பே பண்ணுற ஆப்ஷன் இருந்தாக்கா இந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாமே தாண்டி வரணும். அதுக்கப்புறம் டவுன்லோடு your application ஃபார்ம்னு இருக்கும். அதை யூஸ் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஃபைனலாக யூஸ் ஆகும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை. கண்டிப்பாக எல்லாருமே டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பிரிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதை கொடுத்தீங்கன்னா பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு apply பண்ணுற ப்ரொசீஜர். மேக்ஸிமம் இதில் எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பேன். இதை மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட அப்டேட்டை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி T N P S C group four and V A O எக்ஸாமுக்கான online batch third பேட்சுக்கான admission போயிட்டுருக்கு. பத்தாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்கோம். பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தேவையான இருபத்தி ஏழு தேர்வுகள், அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்வுகளில் நடத்துகிற மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான மெட்டீரியல்ஸ் ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட மெட்டீரியல் மேக் பண்ணியிருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அது எல்லாத்தையுமே பிடிஎஃப் வடிவிலே டெலிகிராம் குரூப் மூலிமா கொடுத்துருவோம். வீடியோஸுமே டெலிகிராம் குரூப்லேயே அப்லோட் பண்ணிடுவோம். மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான ஃபுல் கிளாஸ் வீடியோஸ் ஒரு இருபத்தேழு டாபிக் உண்டு. எல்லா டாப்பிக்குமான வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதோட வீடியோஸ் எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனல்லே கிடைக்கும். பேட்ச் வந்து பத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொது தமிழ், கணிதம், வரலாறு, பொது தமிழே நியூ அண்ட் ஓல்டு புக்கு, உளவியல், அரசியலமைப்பு, புவியியல், பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் மெட்டீரியலாக வெளியே எங்கேயுமே தேட தேவையில்ல, நம்மளோட மெட்டீரியல் மட்டுமே படித்தாலே போதும். ஒன் எயிட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு மேலே சாலிடாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா எல்லா கொஸ்டினும் கவர் ஆகிற மாதிரி தான் அந்த மெட்டீரியல் எல்லாமே மேக் பண்ணியிருக்கோம். வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸாகவே கொடுத்துருவோன்றனால நீங்கள் எனி டைம் டவுன்லோட் பண்ணி படிச்சிக்க முடியும். அந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த eight nine zero three seven one six zero eight three அப்படின்ற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட டெலிகிராம் நம்பரோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே சென்ட் பண்ணிங்கன்னா உங்களையும் அந்த டெலிகிராம் பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலாக ஆல்ரெடி ஒரு தனி வீடியோவாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் கூட இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா அதற்கான எக்ஸாம் ஷெடியூல்ஸ், என்னென்னைக்கு என்னென்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு மேக்ஸ் டாபிக் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு இருபத்தி நாலு தேர்வுகள். அது இல்லாமல் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடியே எல்லா சிலபஸுமே கவர் பண்ணிட முடியும். இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டண்ட்டான அந்த குரூப் ஃபோர் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். அதை பற்றின வீடியோஸுமே நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். சிலபஸ், அந்த பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கும், எப்படி படிக்கணும், கட் ஆஃப்லாம் என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே இந்த பிடிஎஃப்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல அந்த லிங்க் எல்லாமே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்க கிளிக் ஹியரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் பேட்ச் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.